கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று வேதம் வாசித்தீர்களா? இன்று ஜெபித்தீர்களா? இன்று குடும்ப ஜெபம் செய்தீர்களா? யோசித்துக் கொண்டே இந்த காணொலியை காணுங்கள். இதுவரையிலும் வேதம் வாசிக்காமல், ஜெபிக்காமல், குடும்ப ஜெபம் செய்யாமல் இருப்பீர்கள் என்று சொன்னால் இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்கள். ஆண்டவரே, ஒழுங்காக நான் வேதம் வாசித்து ஜெபித்து குடும்ப ஜெபம் செய்ய நான் அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி உங்களை அர்ப்பணியுங்கள். கர்த்தர் மெய்யாகவே உங்களையும் உங்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலும் பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசு கிறிஸ்துவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. இயேசு கிறிஸ்துவில் இருந்த சிந்தனை என்ன? 8ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர் சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாழ்த்தினார் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவினிடத்தில் தாழ்மையின் சிந்தை இருந்தது, தாழ்மை இருந்தது. அவர் சர்வத்தையும் படைத்தவர். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவர் ஒருமுறை சொல்லுகிறார், நான் கட்டளையிட்டால் அநேக லேகியோனுக்கு சமமான தூதர்களை ஆண்டவர் அனுப்ப மாட்டாரோ என்று அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். எல்லாவற்றையும் படைத்தவர். காற்றை பார்த்து சொல், இரையாதே அமைதலாயிரு என்று சொல்லுகிறார். காற்றும் கடலும் அமைதலாயிருந்தது. மரித்தவனை உயிரோடு எழுப்புகிறார், குஷ்டரோகியை சுகமாக்குகிறார். இத்தனை வல்லமையுள்ள ஆண்டவர், அவரிடத்திலே தாழ்மை இருந்தது என்று சொல்லி பவுல் அப்போஸ்தலன் பிலிப்பிய திருச்சபைக்கு எழுதுகிறார். இந்த நாளில் நம்மை பார்த்தும் சொல்லுகிறார், அந்த இயேசு கிறிஸ்துவிலிருந்து அந்த தாழ்மையின் சிந்தனை, தாழ்மை நமக்குள்ளும் வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். இந்த லந்து நாட்களை அனுசரிக்கிற நாம் தாழ்மையுடன் நாம் நடந்து கொள்ளுகிறோமா? நம்முடைய வாழ்க்கையில தாழ்மை இருக்கிறதா? வேதம் சொல்லுகிறது, நாம் நீதிமொழிகளின் புஸ்தகத்தில் நாம் வாசிப்போம் என்று சொன்னால், நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லுகிறது, மேன்மைக்கு முன்னானது தாழ்மை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் மேன்மைப்படுத்தப்பட வேண்டுமா? உயர்த்தப்பட வேண்டுமா? தாழ்மையாக நடந்து கொள்ளுங்கள். அகந்தையோடு இருப்போம் என்று சொன்னால் அழிவு வரும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆனால் தாழ்மையோடு நடந்து கொள்வோம் என்று சொன்னால் நமக்கு மேன்மை உண்டாகும் என்று சொல்லி வேத வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இயேசு கிறிஸ்துவை குறித்து நாம் பார்க்கும் பொழுது, ராப்போஜனம் பண்ணும் பொழுது ஆண்டவர் ராப்போஜனம் பண்ணி முடித்த பின்பு இடுப்பிலே சீலையை கட்டிக்கொண்டு ஒவ்வொரு சீஷருடைய கால்களையும் கழுவ தொடங்கினார். அப்பொழுது பேதுரு வந்து சொல்லுகிறார், ஆண்டவரே, நீர் என் கால்களை கழுவலாமா? அப்பொழுது அவர் சொல்லுகிறார், இது செய்தே ஆக வேண்டும், கால்களை கழுவியே ஆக வேண்டும் என்று சொன்ன பொழுது அவன் அதற்கு ஒப்பு கொடுக்கிறான். உடனே ஆண்டவர் மீண்டுமாக சீசர்களை பார்த்து சொல்லுகிறார், ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினது உண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவுங்கள் என்று சொல்லி தாழ்மையை தம்முடைய சீசர்களுக்கு அவர் கற்றுக் கொடுக்கிறதை பார்க்கிறோம். யோவான் 13ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் 14ஆம் வசனத்திலே இந்த சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், சர்வத்தையும் படைத்தவரே தம்முடைய சீசர்களுடைய கால்களை அவர் கழுவி ஒரு அடிமையின் வேலை அதை செய்து தம்முடைய தாழ்மையை வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த நாட்களிலே அநேக திருச்சபைகளிலே நாம் பார்க்கிறோம், எலெக்ஷன் வந்துவிட்டால் என்னுடைய குடும்பம் தான் பெரியது, நான் பெரியவன், நான் படித்தவன், நான் வேலை பார்க்கிறேன், நல்ல அந்தஸ்து இருக்கிறது, நான் தான் முன்னிலை படுத்தப்பட வேண்டும், நான் தான் இந்த பதவிக்கு வர வேண்டும் என்று சொல்லி மேன்மை உள்ளவர்களாய் நடந்து கொள்கிறோம், அகந்தை உள்ளவர்களாய் நடந்து கொள்கிறோம், பெருமையோடு நடந்து கொள்கிறோம், தாழ்மையே இல்லாமல் வாழ்ந்து விடுகிறோம். ஆனால் ஆண்டவர் இந்த நாளிலே நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் தாழ்மை வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். தாழ்மை உள்ளவர்களுக்கோ அவர் கிருபை அளிக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. நம்மிடத்தில் தாழ்மை இருந்தால் ஆண்டவருடைய கிருபையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். பாருங்கள், நீதிமொழிகள் 22ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே அழகாக ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஜீவனும் மகிமையும் ஐஸ்வர்யமுமாம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஒரு மனிதன் தாழ்மையோடு கர்த்தருக்கு பயந்து நடப்பான் என்று சொன்னால் அவனுக்கு ஆண்டவர் சில ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள்? முதலாவது ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறாராம். எல்லா மனிதனுமே ஐஸ்வர்யமாய் வாழ வேண்டும், பணக்காரனாய் மாற வேண்டும் என்று சொல்லிதான் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆலய ஆராதனையை கூட மறந்து ஓடுவதற்கு காரணம் வேலை வேலை என்று சொல்லி ஐஸ்வர்யவானாய் மாறிவிட வேண்டும், எப்படியாவது பணத்தை சம்பாதித்து விட வேண்டும் என்பது மனிதனுடைய இயல்பான ஒரு காரியம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ ஆங்காங்கே ஓடுவதனால் உனக்கு ஐஸ்வர்யம் வந்து விடாது. அவைகளெல்லாம் திடீரென்று சொல்லி ஒரு நாள் இல்லாமல் போனால் என்ன செய்ய முடியும்? ஆனால் ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் அது நிலையானதாக இருக்கும். ஆண்டவர் கொடுக்கிற ஐஸ்வர்யம் அது நிலையானதாக இருக்கும். அதான் ஆண்டவர் சொல்ல, நீ தாழ்மையோடு நடந்து பார், நான் உனக்கு ஐஸ்வர்யத்தை தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இரண்டாவது அவர் சொல்லுகிறார், நீ தாழ்மையோடு நடந்து கொள், அப்பொழுது நான் உனக்கு மகிமையை தருவேன், ஒரு உயர்வை உனக்கு தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எந்த ஒரு மனிதன் தன்னை தாழ்த்தி தாழ்மையோடு நடந்து கொள்ளுகிறானோ அவனுக்கு கனத்தையும் மகிமையை ஆண்டவர் கொடுக்கிறார். மூன்றாவதாக ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை தாழ்த்தி தேவனுக்கு பயந்து நடக்கும் பொழுது ஜீவனை ஆண்டவர் கொடுக்கிறாராம், தீர்க்காயுசை ஆண்டவர் கொடுக்கிறார். எனவே தான் வேதம் சொல்கிறது, நானே உனக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமானவர் என்று சொல்லி ஆண்டவர் வேதத்திலே சொல்லி வைத்திருக்கிறார். இந்த காணொலியை கண்டுகொண்டு இருக்கிற சகோதரனே, சகோதரியே, பெற்றோரே, வாலிப தம்பி தங்கச்சி, உங்களுக்கு ஐஸ்வர்யம் வேண்டுமா? மகிமை வேண்டுமா? ஜீவன் தீர்க்காயுசு வேண்டுமா? நல்ல புஷ்டியான ஆகாரத்தை சாப்பிட்ட உடனேயோ, நல்ல எக்ஸசைஸ் செய்த உடனேயோ, தன்னுடைய சரீரத்தை பாதுகாப்பாக கட்டுக்கோப்பாக வைத்த உடனேயோ நாம் தீர்க்காயுசோடு வாழ்ந்துவிட முடியாது. ஐஸ்வர்யத்தை பெற்றுக்கொள்ள முடியாது, மகிமையை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் கர்த்தருக்கு பயந்து நடந்து பாருங்கள், தாழ்மையை தரித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் சொல்கிறார், ஐஸ்வர்யம், மகிமை, ஜீவனை நான் உங்களுக்கு தருவேன் என்று சொல்லி நீதிமொழிகள் 22ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு வாக்கு பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். அவர் வாக்கு தத்தத்தில் உண்மை உள்ள தேவன். அவர் சொன்னதை செய்கிற ஒரு கர்த்தர். எனவே தாழ்மையை தரித்துக் கொள்ளுங்கள். பாருங்கள், அதுக்கு நல்ல ஒரு உதாரணம் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. லூக்கா 18ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் 14ஆம் வசனத்திலே அங்க இரண்டு மனிதர்கள் ஆலயத்துக்கு ஜெபிக்கும்படியாக செல்கிறார்கள். ஒருவன் ஆயக்காரன், இன்னொருவன் பரிசேயன். பரிசேயன் ஆலயத்திலே போய் அவன் ஜெபிக்கிறான். ஆண்டவரே, நான் வாரத்தில் 3 தடவை நான் உபவாசிக்கிறேன், நான் ஏழைகளுக்கு உதவி செய்கிறேன், ஆலயத்துக்கு நான் காணிக்கைகளை கொடுக்கிறேன், நான் எவ்வளவோ காரியங்களை செய்கிறேன். அது மாத்திரமல்ல, இந்த ஆயக்காரனை போலும் இல்லாதபடியினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் என்று சொல்லி தன்னை தாழ்த்தாமல் தன்னை உயர்த்துகிறேன், மேன்மைப்படுத்துகிறதை பார்க்கிறோம். ஆயக்காரனை விட நான் நன்றாக இருக்கிறேன், அவனை விட நான் நன்றாக ஆலயத்துக்கு கொடுக்கிறேன், செய்கிறேன், உபவாசிக்கிறேன் என்று சொல்லி தன்னை பெருமைப்படுத்திக் கொள்கிறான். ஆனால் அந்த ஆயக்காரனோ அவன் செய்த ஒரு காரியம், ஆலயத்தின் உள்ளும் வர முடியாமல் வானத்தை நோக்கி தன் கண்களை ஏறெடுக்க அவனால் முடியாதபடி தன்னை தாழ்த்தினவனாக அவன் ஒரே ஒரு காரியத்தை, வார்த்தையை மாத்திரம் சொல்லுகிறான். தேவனே, பாவியாகிய என் மேல் கிருபையாயிரும். பாருங்கள், ஆண்டவருக்கு முன்பாக தன்னை தாழ்த்துகிறான். நான் பாவி ஆண்டவரே, நான் நல்லவன் அல்ல, நான் உபவாசிக்கிறவன் அல்ல, நான் காணிக்கை கொடுக்க என்னால் முடியாது, என்னில் ஒன்றுமில்லை, நான் பாவிதான், பாவியாகிய என் மேல் கிருபையாயிரும் என்று சொல்லி தேவனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்தின பொழுது வேதம் சொல்கிறது, ஆயக்காரன் பரிசேயன் அல்ல, இந்த ஆயக்காரனே நீதிமானாய் மாற்றப்பட்டு தன் வீட்டுக்கு சென்றான் என்று சொல்லி ஆண்டுடைய வேதம் சொல்லுகிறது. ஆயக்காரனை குறித்து ஆண்டவர் சாட்சி கொடுக்கிறார். அவன் தன்னை தாழ்த்தினபடியினால் அவன் நீதிமானாய் மாற்றப்பட்டவனாய் வீட்டுக்கு சென்றான். பாருங்கள், தன்னை தாழ்த்தின அந்த மனிதனை ஆண்டவர் அங்கே மேன்மைப்படுத்துகிறதை பார்க்கிறோம், நீதிமானாய் மாற்றுகிறதை பார். நான் பாவிதான் ஆண்டவரே, என்னில் ஒன்றுமில்லை, நான் குறைவுள்ளவன் தான் என்று சொல்லி தன்னுடைய குறைகளை ஒத்துக்கொண்டவனை ஆண்டவர் பாவத்தை மன்னித்து அவனை நீதிமானாய் மாற்றி அனுப்புகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, உடைய வாழ்க்கையில இந்த தாழ்மை இருக்கிறதா? இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் இருந்த தாழ்மை இருக்கிறதா? இந்த தாழ்மை இருக்கும் என்று சொன்னால் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் நீதிமொழி 22:4 சொல்லப்பட்டது போல, தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாம் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த ஐஸ்வர்யம், மகிமை, ஜீவனை பெற்றுக்கொள்ள நீங்கள் ஆயத்தமா இருக்கிறீர்களா? அதுக்கு தகுதியா இருக்கிறீர்களா? அதுக்கு தகுதியான காரியம் ஒரே ஒரு காரியம்தான், கர்த்தருக்கு முன்பாக உங்களை தாழ்த்துங்கள். மற்ற மனிதர்களுக்கு முன்பாக உங்களை தாழ்த்துங்கள். பெருமையானவைகளை, அகந்தையான காரியங்களை பேச வேண்டாம். ஒருவேளை இதுவரை அப்படி பேசி கொண்டு இருந்திருப்பீர்கள் என்று சொன்னால், இந்த பெருமையான குணம் நம்மிடத்தில் இருக்கும் என்று சொன்னால் ஆண்டவரிடத்தில் அர்ப்பணியுங்கள். ஆண்டவரே, உமக்கு முன்பாக என்னை அர்ப்பணிக்கிறேன், என்னிடத்தில் இந்த பெருமையை அகற்றி போடும், என்னிடத்தில் இந்த அகந்தையை மாற்றி போடும், என்னிடத்தில் தாழ்மையை தாரும் ஆண்டவரே, உம்மிடத்திலிருந்து அந்த தாழ்மை எனக்கு தாரும் என்று சொல்லி கேளுங்கள். மெய்யாகவே ஆண்டவர் நமக்கு அந்த தாழ்மையை தந்து இந்த ஆயக்காரனை நீதிமானாய் மாற்றினவர் நம்மையும் நீதிமானாய் மாற்றி நம்மையும் உயர்த்தி ஆசீர்வதிக்க ஒரு போதுமானவராய் இருக்கிறார். அந்த தேவனுடைய கரத்தில் அர்ப்பணிப்போம். கர்த்தர்தாமே நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென். God bless you.